காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் வருடம், அதாவது இன்றைக்கு அப்படியே நூற்றி மூன்று வருடங்களுக்கு முன்னால் கும்பகோணத்தில் மாமாங்கம் நிகழ்ந்தது. அந்த கும்பகோணத்து மாமாங்கத்தின் பொழுது நிகழ்ந்த சில சம்பவங்களை நான் வந்து இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த சம்பவங்கள் மிகவும் சிந்தனைக்கு உரியவை. கும்பகோணத்து மாமாங்கம் மிக பிரசித்தி பெற்ற ஒன்று. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாமாங்கம் வருவதை நாம் அறிவோம். குறிப்பிட்ட வருடம், குறிப்பிட்ட மாதம், குறிப்பிட்ட நட்சத்திரம் என்று ஒரு குறிப்பிட்ட காலகதி. அந்த காலகதி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். குரு என்கின்ற நட்சத்திரம் பூச நட்சத்திரத்துக்குள்ளே பிரவேசிக்கிற கட்டம். அப்படி ஒரு கட்டத்தின் பொழுது இந்த பிரபஞ்சத்துல வந்து ரொம்ப விசேஷமான தன்மைகள் உண்டாகின்றன. குறிப்பாக நீர்நிலைகள், பஞ்சபூதங்களில் நீர்நிலைகள் இருக்கிறதே, அந்த நீர்நிலைகளுக்குள்ளே பல அபூர்வ சக்திகள் ஏற்படுகின்றன. அப்போ அந்த நேரத்தில் அந்த சக்திகளை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வினை தீருகிறது. எப்படி நம்ம தெருவுக்கு ஜனாதிபதி வரப்போறார் அப்படின்னு சொன்ன உடனே பல வருடமா போடாத ரோடை போட்டு குப்பையெல்லாம் நீக்கி செவுத்துல ஒட்டி இருந்த போஸ்டரை எல்லாம் அப்புறப்படுத்தி வெள்ளை அடித்து அப்படியே ஒரு புத்தம் புது சுகாதார பிரதேசம் போல நமக்கு காட்டுறாங்க. இப்ப இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி, காலகாலமா இருக்கோமே, ஆனால் ஒரு ஜனாதிபதி வரும்போது மட்டும் அல்லது ஒரு மந்திரி வரும்போது மட்டும் இப்படி எல்லாம் செய்கிறார்கள். இதை நம்ம பார்க்கிறோம் பிராக்டிக்கல் லைஃப்ல. எல்லா நாளும் வச்சுக்க முடியாது, ஆனால் அவர்கள் வரும்பொழுதாவது அப்படின்னு சொல்லி இப்ப நாம வந்து அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அது போல இந்த சிறப்பு எப்படி ஒரு ஜனாதிபதி வரும்பொழுது அல்லது ஒரு பிரதமர் வரும்பொழுது சில விசேஷங்கள் நம்மை சுற்றி நடக்கிறதோ, அது போல காலகதியில் கிரக சஞ்சாரங்களின் போது சில அதிசயங்கள், சில அற்புதங்கள் நிகழ்கின்றன. அந்த தருணத்தை கண்டுபிடித்து அந்த தருணத்தின் பொழுது நீராடுவது அப்படிங்கிறது வாழ்க்கையில் நாம் செய்த பாவங்களை போக்கிக் கொள்வதற்கு ஒரு வழி. வருடம் முழுக்க வீட்டில் சேருகிற குப்பையை எப்படி போகி என்று போட்டு எரித்து வீட்டை சுத்தப்படுத்தி கொள்ளுகிறோம், அதே போல பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்திருக்கக்கூடிய பிழைகளை எல்லாம் மாமாங்கத்தின் பொழுது தீர்த்து கொண்டு நாம் நம்மை பாரமற்றவர்களாக புண்ணியஸ்தர்களாக ஆக்கிக் கொள்ளுகிறோம். இது ஒரு வழிமுறை. நம்மை கடை தேற்றிக் கொள்ளுவதற்கு நம் சாஸ்திரம் காட்டியிருக்கும் ஒரு வழிமுறை. அப்படிப்பட்ட மாமாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோராவது வருஷம் நடக்கிறது. இந்த மாமாங்கத்தின் பொழுது கும்பகோணத்துக்கு எப்படி கூட்டம் வரும் அப்படின்றத சொல்ல தேவையே இல்லை. லட்சக்கணக்கில் வந்து குவிவார்கள். எல்லா கோவில்களிலும் கூட்டம். ஏன்னா அவ்வளோ தூரம் அந்த குளத்துல குளிக்கிறதுக்கு வந்தவர்கள் அவ்வளோ தூரம் வந்துட்டு எல்லா கோயிலுக்கும் போகாம இருப்பார்களா? இதை உத்தேசம் செய்து நிறைய பேர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அன்னதானம் செய்வார்கள். காஞ்சி மடத்திலேயும் அன்னதானம் நடக்கும். லட்சக்கணக்கான பேர் சாப்பிடுவார்கள். லட்சக்கணக்கான பேர்களுக்கு சமைப்பது, சாப்பாடு போடுவது அப்படிங்கிறத கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நிறைய வசதிகள் வந்து விட்டது. பாய்லர் வந்துடுது, ஸ்டீமர் வந்தாச்சு, எலக்ட்ரானிக்ஸ் குக்கர் வந்தாச்சு, அதே போல சூரிய சோலார் எனர்ஜியில சமைக்கிறது வந்தாச்சு இன்னைக்கு. ஆனா நான் சொல்றது நூத்தி மூணு வருஷத்துக்கு முந்தி வெறும் விறகடுப்பு, அதுலதான் சமைக்கணும். லட்சக்கணக்கான பேருக்கும் ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு பிளாஸ்டிக் தட்டு அது இதுன்னு வந்தாச்சு. அன்னைக்கு வாழை இலை, தையல் இலை, இதுல தான் சாப்பாடு போட்டாகணும். எப்ப எத்தனை நாளைக்கு முந்தி தயாராகணும் அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சு பார்க்கறதுக்கே ரொம்ப பிரமிப்பா இருக்கும். அப்படி ஒரு காலம் நடக்கும் பொழுது நிறைய தொண்டர்கள் தேவைப்படுவார்கள். இவ்வளவு காரியம் செய்யணும்னா அதை செய்யறதுக்கு உதவுவதற்கு ஆட்கள் வேணும் இல்லையா? அதனால நிறைய பேர் என்ன செய்வார்கள்னு சொன்னா, இலை போடுறது ஒருத்தர், எச்சலையை எடுக்கிறது ஒருத்தர், பரிமாறுபவர் ஒருத்தர், தண்ணீர் கொண்டு வந்து வைப்பவர் ஒருத்தர், சமைப்பவர் ஒருத்தர், காய் நறுக்குபவர் ஒருத்தர், சாப்பிட்ட இடத்தையெல்லாம் கூட்டி அப்படின்னு சொல்லிட்டு தொண்டு செய்கின்றவர்களும் ஏராளமான பேர் இருப்பார்கள். மாமாங்கத்துல கலந்துக்கிறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும். புண்ணியஸ்தர்கள் மட்டும்தான் அங்க வர முடியும், எல்லாராலையும் வர முடியாது. அப்போ அப்படிப்பட்டவர்களுக்கு சேவை செய்கிற வாய்ப்பு அப்படிங்கிறது புண்ணியத்திலும் மேலான புண்ணியம். அதனால அப்படியே கும்பகோணம் குலுங்கும். இதுல பல முஸ்லீம் அன்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் அவர்களும் கலந்து கொண்டு இந்த அன்னதான நிகழ்வு இருக்கிறது. அந்த நிகழ்வின் பொழுது அவர்கள் எங்களால் ஆன உதவி அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான உதவிகளை செய்கிறார்கள். மனிதாபிமான அடிப்படையிலே அவர்கள் பலவிதமான உதவிகளை செய்கிறார்கள். இது பெரியவருக்கு தெரிய வந்து இவர்கள் அந்த இருநூறு பேரும் இந்த மாமாங்கத்தின் பொழுது தொண்டு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே சென்னையில இருந்து வந்திருக்கிறார்கள். போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துறது, கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றது, வழி தெரியாமல் திகைப்பவர்களை அழைத்து கொண்டு போவது, இப்படி நிறைய தொண்டு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா கூட்டத்துல தொண்டு செய்யறதுக்கு எவ்வளவோ வாய்ப்பு. மதமாச்சரியம் கடந்து அவர்கள் இதை செய்கிறார்கள். இதை கேள்விப்பட்ட பெரியவர் என்ன பண்றாருன்னா, அந்த இருநூறு பேரை கூப்பிட்டு அவர்களுக்கு ஒரு வெள்ளி கோப்பையை பரிசாக தருகிறார். அது மட்டுமல்ல, இந்த அத்தனை பேர் சாப்பிட்டுருக்காங்க, இவர்களுக்கு நாம தனியா விருந்தே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மடத்தின் சார்பிலே அந்த இருநூறு பேருக்கும் விருந்து கொடுத்து அவர்களை கௌரவப்படுத்தி அவர்களை அனுப்புகிறார். அந்த விருந்தை அவர்களுக்கு ஏற்ற விதத்தில், அவர்களுடைய மத ஆச்சாரம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதற்கு எந்த பங்கமும் இல்லாத விதத்தில் அதை செய்து அனுப்புகிறார். இதுல காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் வந்த பொழுது அவர்களுக்கும் அன்னதானம். அப்ப பிரிட்டிஷ் காலம், சுதந்திரம் கிடைக்கல. காங்கிரஸ்காரர்களுக்கு அன்னதானம் போட்டாக்கா பிரிட்டிஷ்காரர்கள் கைது செய்வார்கள் அப்படின்னு மடத்துக்கு எச்சரிக்கை வருகிறது. ஆனால் பெரியவர் என்ன பண்ணார்னா, தானத்துல வந்து பிரிச்செல்லாம் பார்க்கக்கூடாது, மனிதர்களை இப்படி எல்லாம் பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வரட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். அதே போல பிரிட்டிஷார்கள் வந்து நீங்க எப்படி காங்கிரஸ்காரர்களுக்கெல்லாம் போடலாம், அவர்கள் தேச விரோதிகள், வந்தே மாதரம்னு சொல்லி கொண்டு வருகிறவனை ஆதரிக்க கூடாது அப்படின்லாம் சொல்லும் பொழுது அவர் என்ன சொன்னார், இந்த இடத்துல எதுக்கும் இடம் கிடையாது, இங்கே வந்து பக்திக்கு மட்டும்தான், இங்கே எல்லாரையும் பொதுவா பார்க்கிறேன், இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கும் உணவு உண்டு, தயவு செய்து நீங்களும் வந்திருக்கிற நீங்களும் சாப்பிட்டு விட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பிரிட்டிஷார் வந்து தப்பா நினைக்கிறதுக்கு இந்த இடத்துல வழியே இல்லாமல் போய் விடுகிறது. அப்ப அந்த இடத்துல ஒருத்தர் சொல்றார், நம்ம பார்க்கணும்னு ஒருத்தர் வந்து சொல்றச்சே நான் வந்து அவரை பார்க்க மாட்டேன், அவர் யாரோ அப்படின்னு சொல்லி கதவை சாத்திண்டா, என்னை நீங்கள் ஜெகத்குரு என்கின்ற ஒரு பட்டம் கொடுத்து சொல்லுகிறீர்களே, அதற்கு நான் தகுதி இல்லாமல் போய்விடுகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அந்த பதிலை கேட்டு வெள்ளையர்கள் வந்து பிரிட்டிஷ்காரர்கள் ஆடி போனார்கள். அவர் வந்து எப்படி தன்னை வைத்து கொண்டார். இத்தனைக்கும் அவருக்கு ரொம்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னு, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல தான் பட்டத்துக்கு வர்றார். சன்னியாசியாகி அவருக்கு வந்து அப்பதான் ஒரு பதினாலு வருஷம். அப்பொழுதே அவருக்குள்ள அவ்வளவு பக்குவம், அவ்வளவு நிதானம், அவ்வளவு செம்மையான ஒரு போக்கு, இதெல்லாம் மாமாங்கத்தை தொட்டு காஞ்சி மடத்திலே பெரியவரை தொட்டு நிகழ்ந்த நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அற்புதமான சிந்தனைக்குரிய சம்பவங்கள். இன்னமும் அநேக சம்பவங்கள் இருக்கின்றன, தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.